சேதுபதியின் விரல்களை பாகுபலியின் மனைவி தேவசேனை வெட்டிய குற்றத்திற்கான விசாரணையை ராஜமாதா முன்னிலையில் பண்டிதர் குடிமக்கள் சாட்சியாக மகிழ்மதியின் பேரரசர் பல்வாள் தேவர் இப்பொழுது நடத்துவார்.
ஆகட்டும். இதை பற்றி நீ ஏதேனும் கூற விரும்புகிறாயா தேவசேனா?
எந்த விசாரணையும் இல்லாமல் என் கைகளில் சங்கிலி பூட்டி விட்டீர்கள். நான் தான் குற்றவாளி என ஏற்கனவே முடிவெடுத்து விட்டீர்கள். இதென்ன நியாயம்?
அது மகிழ்மதியின் விதிமுறை. உன்மேல் தவறில்லை என்று நிரூபிக்கும் வரை நீ குற்றவாளி.
காட்டுமிராண்டி கூட்டம் கூட இப்படி ஒரு சட்டத்தை தீட்டாது. உங்கள் சாசனங்களை நெருப்பில் எரியுங்கள், உங்கள் சட்டங்களை கடலில் எரியுங்கள். மதிக்கெட்ட இந்த அரசுக்கு மகிழ்மதி என்ற பெயர் வேறு.
தேவசேனா, மாபெரும் புகழ் பெற்ற இந்த சாம்ராஜ்யத்தை பற்றி இன்னொரு வார்த்தை தப்பாக பேசினால்.
வானை முட்டும் கோட்டைகளில் மலையென நிற்கும் சிற்பங்களில் அளப்பது புகழ் அல்ல, பரந்து விரிந்த மனங்களில் அளப்பதே புகழ். இங்கே அப்படி மனங்களும் இல்லை, புகழும் இல்லை. வெட்கம்.
கேட்டீர்களா மகாராஜா? உங்கள் முன்னாலேயே இப்படி பச்சையாக இழுத்து பேசுகிறார் என்றால் நீங்கள் இல்லாத போது எப்படியெல்லாம் பேசியிருப்பார் என்று யோசியுங்கள் மகாராஜா.
என்ன நடந்தது நீ சொல் சேதுபதி.
கோவில் முழுவதும் பக்தர்கள் கூடியிருந்தனர். அப்போது தேவசேனை அவர்களும் நுழைய வந்தார். அது நீங்கள் வரும் வேளை என்பதால் நான் அவரை மேற்கு வாயில் வழியாக வரச் சொன்னேன்.
பாகோ, என்ன இது? பாதிக்கப்பட்டவனை ஏன் பயமுறுத்துகிறாய்?
வஞ்சகனின் நெஞ்சில் இருக்கும் நஞ்சு கெஞ்சி கேட்டால் வராது அரசே.
நீ எல்லை மீறுகிறாய் பாகுபலி.
நிறைமாத கர்ப்பிணியின் கைகளில் விலங்கு பூட்டி விசாரணை நடத்தும் இந்த சபை எப்பொழுதோ எல்லை மீறிவிட்டதம்மா.
நிறை மாத கர்ப்பிணியோ தள்ளாடும் கிழவியோ நீயோ நானோ விசாரிக்கும் விதிமுறை ஒன்றுதான். நடந்தது என்னென்று தெரியுமா உனக்கு?
என்ன நடந்தது தேவசேனா?
கோவிலில் பெண்களை ஒரு வரிசையில் வரச் சொன்னான். அப்போது அவர்களின் மேலே கைகளை வைத்து தடவினான்.
இல்லை அரசு, பொய் சொல்கிறார்.
என் மீது கூட கை வைக்க பார்த்தான். விரல்களை வெட்டிவிட்டேன்.
நீ செய்தது தவறு. பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
பாகுபலி, என்ன ஆணவம் இருந்தால் என் சபையை அவமதிப்பாய்?
தப்பு செய்த காரணத்தால் சேதுபதி படபடத்தான். உண்மை பேசிய காரணத்தால் தேவசேனை அச்சமின்றி நின்றாள். குற்றம் நிரூபிக்கப்பட்டது, தலை துண்டிக்கப்பட்டது.
பாகுபலி!
రాజుగారి విగ్రహం నిలబడినప్పుడు అందరూ జయజయలు కొట్టాలి. రాజుగారి విగ్రహం నిలబడినప్పుడు అందరూ జయజయలు కొట్టాలి.
ఏం పర్వాలేదు, 100 అడుగుల విగ్రహం 100 తలలైనా బలి కోరదా?